41 நாள் விரதத்தில் காலை தவறினால் நாள் முழுதும் திசை மாறும். சரியாக ஆரம்பித்தால் வாழ்க்கையே மாறும். Swamiye Saranam Ayyappa. ஒரு சுவாமியின் நாள் காலை 4 மணிக்கு தொடக்கம். 1. எழுந்தவுடன் ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணம் ஐயப்பா என மனதை அமைதிப்படுத்துதல். 2. குளிர்ந்த நீரில் நீராடி உடல் தூய்மை. 3. வீட்டில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை. 4. ஹரிஹர சூதா போன்ற பக்தி பாடல். 5 நிமிடம் தியானம். 6. எளிய சுத்தமான காலை உணவு. இந்த காலை நடைமுறை முழு நாளையும் தூய்மையாய் மாற்றும். விரதத்தில் தவிர்க்க வேண்டியவை 7. 1. பொய். 2. தவறான வார்த்தைகள். 3. சண்டை. 4. தேவையற்ற ஆசை. 5. ஆடம்பரம். 6. அசுத்தமான உணவு. 7. கோபம். விரதம் உடல் கட்டுப்பாடு, மனத்தணிவு, ஆத்துமா ஒளி. இதை கடைபிடிப்பவர்க்கு ஐயப்பன் அருள் நிறைந்திருக்கும். Swamiye Saranam Ayyappa. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மாலை.